திருவாரூர் தியாகராஜ சுவாமி கோவிலின் மேற்கு வாசலோரமாய் காரை நிறுத்தினாள் அபர்ணா. புசுபுசுவென்று தோள்களில் வழிந்த கூந்தலை விரல்களால் கோதியபடியே தலையை திருப்பி பின்னிருக்கையில் கண்கள் மூடி அமர்ந்திருந்த பூரணியை பார்த்தாள். மம்மி, கோவில் வந்தாச்சு, கீழே இறங்குங்க. பூரணி கண்களை திறந்தாள். வெள்ளியால் ஆன அர்ச்சனை கூடையை கையில் எடுத்துக்கொண்டு கீழே இறங்கினாள். தேங்காய், பூ, பழம், வெற்றிலை, பாக்கு என அர்ச்சனை கூடை நிரம்பி வழிந்தது. அபர்ணா கிளிப்பச்சை வண்ண சுடிதாரில் இருந்தாள். அசாத்திய உயரம், எந்த ஆணையும் கவர்ந்திழுக்கும் அழகிய முகம், துருதுருவென்ற விழிகள் என தேவதையைப் போல மிளிர்ந்தாள். காரை பூட்டி சாவியை விரல்களால் சுழற்றியபடியே பூரணியின் பின்னால் நடந்தாள். இருவரும் தெப்பக்குளத்தில் இறங்கி கை கால்களை கழுவிக்கொண்டு கோவிலுக்குள் சென்றனர். கோரசாய் குரல் கேட்டு அபர்ணா திரும்பினாள். அவர்களுடைய கல்லூரி தோழிகள் மூன்று பேர் நின்றிருந்தார்கள். ஈறுகள் தெரிய சிரித்தார்கள். நீ கோவிலுக்கு வர்ற விஷயம் எங்களுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிருந்தா நாங்க மூணு பேரும் உங்க வீட்டுக்கு வந்து உன்கூடவே கார்லயே வந்திருப்போம் என்றார்கள். அட, இவங்க தான் உன்னோட மம்மியா? உன்னை விட உங்க மம்மி தான் ரொம்ப பியூட்டியா இருக்காங்க என்றாள் மீரா. உங்க ரெண்டு பேரையும் பார்க்கறப்ப அம்மா பொண்ணு மாதிரியே தெரியலை, அக்கா தங்கச்சிங்க மாதிரி தெரியுது வானதி சொன்னாள். ஏய், கண்ணு வச்சிடாதீங்கடி, எங்க உடம்புக்கு ஏதாவது வந்துட போகுது சினுங்கியபடியே தாயை பார்த்தாள் அபர்ணா. மம்மி, நீங்க போய் சாமி கும்பிடுங்க, நான் இவளுங்க கூட பேசிட்டு இதோ ஓடி வந்துடுறேன் என்றாள். சரி, சீக்கிரமா வந்துடு. பூரணி பிரகாரத்தை கடந்து உள் சன்னதியை நோக்கி நடந்தாள். அம்மன் சன்னதியில் கற்பூரத்தை தொட்டு கண்களில் ஒற்றிக்கொண்டு குங்குமத்தை வாங்கி நெற்றியிலும் உச்சி வயிற்றிலும் திருமாங்கல்யத்திலும் பயபக்தியோடு பொட்டு வைத்து கொண்டாள் பூரணி. இன்னும் அபர்ணா வரவில்லை. அபர்ணா மீது பூரணிக்கு எரிச்சலாக இருந்தது. என்ன பெண்ணிவள், கோவிலுக்கு சாமி கும்பிட வந்ததையே மறந்துவிட்டு சிநேகிதிகளோடு அரட்டையடித்துக் கொண்டிருக்கிறாளே. எரிச்சலை அடக்கியபடி அங்கிருந்து நகர்ந்து பிரகாரத்தை சுற்ற ஆரம்பித்தாள். அப்போது ஒரு கருங்கல் மண்டபத்திலிருந்து அவளை நோக்கி வேகமாய் ஓடி வந்தார். அவர் ஐம்பத்தி ஐந்து வயதிருக்கும். அழுக்கான வேட்டி சட்டை, நரை விழுந்திருந்த தலைக்கேசம் சரியாய் சீவப்படாமல் கலைந்து போயிருந்தது. ஒரு காலத்தில் வாட்டசாட்டமாய் இருந்திருப்பார் போலும். இப்போது உடற்கட்டு தளர்ந்து போயிருந்தார். பூரணி என அழைத்ததும் பூரணி திகைத்து போய் திரும்பினாள். இதயம் படபடவென்று துடிக்கத் தொடங்கியது. புருவங்களை உயர்த்தி விழிகளை விரித்தாள். பின்னால் தொங்கிய முந்தானையை இழுத்து போர்த்தி கொண்டு பயமாய் எச்சிலை விழுங்கினாள். என்னை தெரியலையா பூரணி உனக்கு? இன்னும் அருகில் நெருங்கி வந்தார். தெரியலை. பொய், நீ பொய் சொல்ற பூரணி. நான் அருண், உன்னோட அருண்மொழி.
எப்படி பூரணி என்னை நீ மறந்த? என் மேல உனக்கு இருக்கிற கோபம் இன்னும் தீரலையா? அவர் கெஞ்சுவது போல பூரணியை பார்த்தார். பூரணியின் உடம்பு வெடவெடவென்று நடுங்கியது. தூண் மீது அப்படியே சாய்த்து கொண்டாள். இத பாருங்க, நான் கௌரவமான குடும்பத்தைச் சேர்ந்தவ. நிஜமாவே உங்களை எனக்கு தெரியாது. எனக்கு கல்யாண வயசுல ஒரு பொண்ணு இருக்கா. முன்ன பின்ன தெரியாத உங்க கூட யாருமில்லாத இந்த பிரகார மூலையில நின்னு நான் பேசிக்கிட்டு இருக்கிறத யாராவது பார்த்தா தப்பா நினைக்க போறாங்க. பூரணி, அன்னைக்கு நான் இருந்த சூழ்நிலையில உன்னை ஏத்துக்க முடியலை. அதை நினைச்சு பின்னால நான் எத்தனையோ நாட்கள் அழுதிருக்கேன். நகருங்க, சத்தியமா நீங்க யாருன்னே எனக்கு தெரியலை. பூரணி நகர முயன்றாள். பூரணி ப்ளீஸ் ஏதாவது பேசு பூரணி. உன்னை இத்தனை வருஷம் கழிச்சு பார்ப்பேன்னு நான் கனவுல கூட நினைக்கலை. நான் இருக்கிற திருவாரூர்ல தான் நீயும் இருக்கிறேன்னு நினைக்கிறப்போ என் மனசுக்குள்ள மழையே கொட்டுது பூரணி. இப்ப வழியை விட போறீங்களா இல்லையா? பூரணி கோபமாய் அவனை பார்த்தாள். நோயாளி மனைவி, வயசுக்கு வந்த மூணு பொண்ணுங்க. நான் இப்பவும் ரொம்ப கஷ்டமான வாழ்க்கைதான் வாழறேன் பூரணி. மூணு பொண்ணுங்களையும் எப்படி கரையேத்த போறேன்னு ஒரே கவலையா இருக்கு பூரணி. கவர்மெண்ட் உத்தியோகம் பார்க்கறேன்னு தான் பேரு. இருக்கிற எல்லா லோனையும் போட்டாச்சு. எல்லா பணமும் என் மனைவியோட வைத்திய செலவுக்கே தீர்ந்துடுச்சு. வாலண்ட்ரி ரிட்டையர்மெண்ட்டுக்கு எழுதி கொடுத்துட்டேன். அதுல வர்ற பணத்தை வச்சு மூத்த பொண்ணைத்தான் கரையேற்ற முடியும். மற்ற ரெண்டு பொண்ணுங்களையும் எப்படி கரையேத்துவேன்? நானே ரொம்ப மனசு ஒடிஞ்சு போயிருக்கேன். என்னை தெரியலைன்னு சொல்லி என் மனசுல சூடு போடுறியே, இது நியாயமா? அதற்குள் பூரணியை தேடிக்கொண்டு அபர்ணாவும் அங்கே வந்து விட்டாள். மம்மி, யாரு மம்மி இது? யாருன்னே தெரியலை. என்கிட்ட வந்து சம்பந்தமே இல்லாம ஏதேதோ பேசுறார். மனநிலை சரியில்லாதவரா கூட இருக்கலாம். வா அபர்ணா, முதல்ல இங்கிருந்து போயிடலாம். அருண்மொழியை பார்த்து அபர்ணா முகத்தை சுளித்தாள். அவரே அபர்ணாவை வாஞ்சையோடு நோக்கினார். இதுதான் பூரணியோட பொண்ணா? அப்படியே பூரணியை உரிச்சு வச்சிருக்கே. அதே கண்ணு, அதே மூக்கு. சின்ன வயசு பூரணியே என் முன்னால திரும்ப வந்தாப்ல இருக்கே. அபர்ணாவுக்கு முன்னால் பூரணியிடம் பேசுவது முறையல்ல என எண்ணியவராய் வாயை இறுக்கமாய் மூடிக்கொண்டார். மனநிலை சரியில்லாதவரா கூட இருக்கலாம். பூரணியின் வார்த்தைகள் இரும்பு கம்பியினால் தாக்கியதைப் போல வலித்தது. கண்களில் வழிந்த கண்ணீரை துடைத்து கொண்டார். வா அபர்ணா, நாம போயிடலாம். அபர்ணாவின் கையை பற்றி இழுத்துக்கொண்டு வேகமாய் நகர்ந்தாள் பூரணி. காரை சீரான வேகத்தோடு ஓட்டிக் கொண்டிருந்தாள் அபர்ணா. கண்களை இறுக்கமாய் மூடிக்கொண்டு பின்னிருக்கையில் அமர்ந்தாள் பூரணி. இதய கதவுகள் படபடவென அடித்து கொண்டது. அருண், அருண்மொழி, எப்படி இருந்தவர் நீங்க? எப்படி மாறிட்டீங்க? ஆள் மாறி நிறம் மாறி உருக்குலைந்து அந்த அருண் தானா நீங்கள்? உங்களை தெரியலைன்னு சொன்னதுக்காக என்னை மன்னிச்சிடுங்க அருண். மனசுக்குள்ளேயே அழுதாள். நினைவுகள் பின்னோக்கி ஓடியது. அப்போது அவர்கள் மதுரையில் இருந்தார்கள். மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு அருகாமையில் இருவரது வீடும் இருந்தது.
அருண்மொழி டிகிரி முடித்துவிட்டு வேலைக்காக காத்திருந்தான். அருண்மொழியின் குடும்பம் மிகவும் ஏழ்மையானது. அப்பா இல்லை, அம்மாவும் இரண்டு தங்கைகளும் ஒரு தம்பியும் மட்டும்தான். அப்பா கவர்மெண்ட் உத்தியோகம் பார்த்தவர் என்பதால் அம்மாவுக்கு பென்ஷன் வந்தது. அந்த பணத்தை கொண்டுதான் குடும்பம் இயங்கிக் கொண்டிருந்தது. அருணின் கடைசி தங்கை காயத்ரியும் பூரணியும் ஒரே வகுப்பில் படித்தார்கள். இருவரும் நெருங்கிய தோழிகள். வேறு எந்த நேரமும் அருணின் வீட்டில்தான் பூரணி இருப்பாள். பூரணிக்கு அருணை மிகவும் பிடித்திருந்தது. அவனது எளிமையும் கம்பீரமும் அவளை கவர்ந்திருந்தது. அவளுடைய இதயம் அவளையும் மீறி அருணிடம் இடம்பெயர்ந்தது. நாளடைவில் அருணும் அவளுடைய காதலை புரிந்து கொண்டான். வட்ட நிலாமுகம், தேவதை போன்ற தோற்றம். தன் முன்னால் அழகிய வானவில்லை போல நடமாடுகிற பூரணியை அவனும் நேசிக்கத் தொடங்கினான். பணத்தையோ மதத்தையோ வறுமையையோ அறியாதது காதல். தன்னையே நம்பியிருக்கிற குடும்பம் ஒரு பக்கம், தன் மீது உயிரையே வைத்திருக்கிற பூரணி ஒரு பக்கம் என இருதலை கொள்ளி எறும்பாய் சிக்கித் தவித்தான் அருண். பூரணி பணக்கார குடும்பத்து ஒரே பெண். மூன்று அண்ணன்கள். ஒருவன் அமெரிக்காவில் படித்துக் கொண்டிருந்தான். மற்ற இருவரும் தங்கள் அப்பாவுக்கு உதவியாய் பிசினஸில் ஈடுபட்டிருந்தார்கள். பூரணி ஸ்வீட்ஸ், பூரணி ஹோட்டல், பூரணி பழக்கடை, பூரணி நகைக்கடை என பூரணியின் அப்பா பணமழையில் நனைந்து கொண்டிருந்தார். இந்த காதல் ஜெயிக்காது என தெரிந்தும் இருவரது இதயங்களும் இடம் மாறியிருந்தது. அருண் அருண் என உருகி வழிந்தாள் பூரணி. அருணை ஒரு நாள் பார்க்காவிட்டாலும் துடித்து போய்விடுவாள். அருணுக்கு மனைவியாய் அவனுடைய குழந்தைகளுக்கு தாயாய் மாறி சந்தோஷ வாழ்க்கை வாழ வேண்டும் என கனவு கண்டு கொண்டிருந்தாள். அருணை பூரணி காதலிப்பது அவனுடைய தங்கைகளுக்கு கூட தெரியாது. அந்த அளவுக்கு ரகசியமாக வைத்திருந்தனர். இந்த போட்டோவை பாரேன். அப்பா நீட்டிய புகைப்படத்தை நடுக்கமாய் கையில் வாங்கினாள் பூரணி. நான் உனக்காக பார்த்திருக்கிற மாப்பிள்ளை பெரிய வைர வியாபாரியோட மகன்மா, பேரு விஸ்வநாதன். நம்ம கௌரவத்துக்கு ஏத்த குடும்பம்மா, நீ மகாராணி மாதிரி வாழலாம் என்றார் ஆசை ஆசையாய். ம்ஹும், எனக்கு வேணாம்பா, கல்யாணம் வேணாம்பா அழுகையாய் சொன்னாள். என்ன பூரணி இது, அபசகுணமாட்டம் பேசுற? நான் தினமும் கும்பிடுற மீனாட்சி அம்மன் தான் உனக்கு இப்படி ஒரு அருமையான வரனை கொண்டு வந்து விட்டிருக்கு. பூரணியை தன்னுடைய தோளோடு அணைத்து கொண்டாள் அம்மா. இன்னும் ரெண்டு மூணு வருஷம் போகட்டும்பா கெஞ்சலாய் பார்த்தாள். கண்ணுக்குள் அருண் மத்தாப்பாய் சிரித்து கொண்டிருந்தான்.
உன்னோட கல்யாணம் முடிஞ்சாதான் அண்ணன்களுக்கு பண்ண முடியும். உன்னை இன்னும் மூணு வருஷம் வீட்டில் வச்சிருந்தா உருப்பட்டாப்லதான். உன்கிட்டே மாப்பிள்ளையோட புகைப்படத்தை காட்டினது முதல் தப்பு. புடிச்சிருக்கான்னு கேட்டது ரெண்டாவது தப்பு. அப்பா கோபமாய் கத்தினார். அப்பாவின் கோபமும் முரட்டு குணமும் பூரணிக்கு நன்றாகத் தெரியும். அருணைத்தான் காதலிப்பதை வீட்டில் சொல்லிவிடலாமா என நினைத்தாள். சொல்வது எளிதுதான், ஆனால் அதன் பின்விளைவுகள்? அப்பா அருணின் குடும்பத்தையே ஒரே அடியாக ஒழித்து விடுவாரே. அவசரப்பட்டு எதையாவது உளறிக் கொட்டி அதனால் அருணின் உயிருக்கே ஏதேனும் ஆபத்து வந்துவிட்டால்? பூரணிக்கு வியர்த்தது. பூரணி, உனக்கு பிடிச்சாலும் சரி பிடிக்கலைனாலும் சரி, இந்த விஸ்வநாதன் தான் என்னோட மருமகன். அப்பா அழுத்தமாய் சொன்னார். சின்ன வயசுலேருந்தே அப்பாவுக்கு அடங்கியே பழக்கப்பட்ட பூரணி உள்ளுக்குள் உடைந்து கதறினாள். அழகர் மலை. பூரணியும் அருணும் மலையோரமாய் ஒரு பெரிய பூமரத்தின் கீழே நின்றிருந்தார்கள். மிக முக்கியமான விஷயம் பேச வேண்டும் என்று பூரணிதான் அருணை இங்கே கூட்டி வந்திருந்தாள். பூரணி, ஏ என்ன இது, சின்ன குழந்தையா நீ? குமுறி குமுறி அலறியே. முதல்ல அலறதை நிறுத்து. நான் அலறதும் அழாததும் இனி உங்க கையில தான் இருக்கு. என்ன சொல்றே? எனக்கு எங்க அப்பா மாப்பிள்ளை பார்த்துட்டார். வசதியான இடம். வழிய வந்த வரனை விட்டுடக்கூடாதுன்னு கல்யாண ஏற்பாட்டை அவசர அவசரமா செய்யறார் எங்க அப்பா. இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு நான் எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டேன், முடியலை அருண். எங்க வீட்டில் என்னால போராட முடியலை. உண்மையை சொன்னா எங்க அப்பா உங்களையும் உங்க குடும்பத்தையும் சும்மா விடுவாரா? பயமா இருக்கு அருண். மனசே வெடிச்சிடும் போல இருக்கு அருண். வேறொருத்தருக்கு எப்படி கழுத்தை நீட்டுவேன்? கதறினாள். கன்னங்களும் கண்களும் சிவந்து போயிருந்தது. பூரணி, இது நடக்கணும்னு விதி எழுதுனதை யாராலையும் மாற்ற முடியாது. மனசை தேத்திக்கிறதை தவிர வேற வழியே கிடையாது. ப்ளீஸ் பூரணி, என்னை நீ மறந்துடு. எதையாவது உளறி கொட்டி வீண் பிரச்சனைகளை விலை கொடுத்து வாங்கிடாதே. அருண், என்னை செத்து போன்னு சொல்லுங்க, உடனே செத்துடுறேன். ஆனா மறந்துடுன்னு சொல்றீங்க. மறக்கவா உங்களையே சுத்தி சுத்தி வந்தேன்? மறந்துடுன்னு இன்னொரு தடவை சொல்லாதீங்க அருண். நாம நினைச்சா விதியை வெல்ல முடியும். அப்பா, அண்ணன், அம்மா எல்லாரையும் உதறிட்டு நான் வந்துடுறேன் அருண். நாம ஓடி போயிடலாம் அருண். இந்த ஊரே நமக்கு வேணாம். இந்த மனுஷங்களே நமக்கு வேணாம். ஏதாவது ஒரு ஊரு, ஏதாவது ஒரு மூலையில கூலி வேலை செஞ்சாவது கஞ்சியோ கூழோ குடிச்சிட்டாவது நாம நிம்மதியா வாழலாம். பூரணி, நடக்கிற காரியமா இது? நீ நம்ம சந்தோஷத்தை மட்டுமே யோசிக்கிறே. என்னால அப்படி முடியாது. என்னையே நம்பி இருக்கிற அம்மாவை தங்கச்சிங்களை நிர்கதியா விட்டுட்டு உன் பின்னால ஓடி வர முடியாது. அருண், பின்ன எதுக்கு என்னை காதலிச்சீங்க? அழுகையாய் பார்த்தாள்.
பூரணி, என்னை புரிஞ்சுக்க. என் மனசுல நீதான் இருக்கே, எப்பவுமே நீதான் இருப்ப. அதை என்னால மறுக்க முடியாது. அதே சமயம் நீதான் முக்கியம்னு உன்னை இழுத்துக்கிட்டு ஊரை விட்டு ஓடவோ பெத்தவங்க மனசை காயப்படுத்தவோ எனக்கு விருப்பமில்லை. நீயும் நானும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாதான் அது உண்மையான காதல்னு அர்த்தமில்லை. ஒருத்தரை ஒருத்தர் சேராமலே மனசுக்குள்ளே நினைச்சுக்கிட்டே ஆயுள் முழுக்க வாழறதும் உண்மையான காதல்தான் பூரணி. என்னோட கையாலாகாத தனத்துக்காக உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் பூரணி. பூரணி முகத்தை இறுக்கமாய் மூடிக்கொண்டு அழுதாள். யாருக்கும் தெரியாமல் வளர்ந்த அவர்களது காதல் யாருக்கும் தெரியாமலே கலைந்து போனது. பூரணி விஸ்வநாதனின் மனைவியானாள். அருணின் குடும்பமும் மதுரையை விட்டு இடம் பெயர்ந்தது. அதன் பிறகு ஒருவரையொருவர் சந்திப்பதற்கு வாய்ப்பே கிடைக்கவில்லை. இருபது வருடங்களுக்கு பிறகு இதோ இன்றுதான் ஒருவரையொருவர் சந்தித்திருக்கிறார்கள். அபர்ணா ஓட்டி வந்த கார் பிரம்மாண்டமான அந்த பங்களாவை நெருங்கியது. நினைவுகளில் இருந்து கலைந்தாள் பூரணி. நான் ஏன் மீண்டும் அருணை சந்தித்தேன்? அதுவும் என்னுடைய அருணை இப்படி ஒரு அழுக்கான கோலத்தில் ஏன் சந்திக்க வேண்டும்? அன்றைக்கு நான் அழைத்ததுமே அருண் என்னோடு ஓடி வந்திருந்தால் என்னுடைய கதியும் இப்படித்தானா ஆகியிருக்கும்? காதல் என்பது மாயையோ? காதல் என்பது வெறும் இனக்கவர்ச்சிதானோ? காதல் என்பது ஒரு காலகட்டத்தோடு காலாவதியாகி விடுமோ? அருணை தெரியாது என்று சொன்னேனே, எப்படி சொல்ல முடிந்தது என்னால்? அழகில்லாமல் அழுக்கான அவருடைய தோற்றம்தான் என்னை சொல்ல வைத்ததா? தன்னுடைய அறைக்குள் நுழைந்து படுக்கையில் விழுந்து கதறினாள் பூரணி. தூக்கமே வரவில்லை. அழுக்கான பரிதாபமான அருணின் தோற்றம் கண்ணுக்குள் வந்து வந்து போனது. மூணு வயசுக்கு வந்த பொண்ணுங்களை வச்சுக்கிட்டு எப்படி கரையேத்துறதுன்னு தெரியாம அல்லாடிக்கிட்டு இருக்கேன் என்று அருணின் குரல் ஒலித்து கொண்டே இருந்தது. அறை ஜன்னலின் வழியே கண்களை பதித்து உறக்காமல் படுக்கையில் அழுதபடி அமர்ந்திருக்கிற தாயையே குழப்பமாய் பார்த்தாள் அபர்ணா. தியாகராஜ சுவாமி கோயில் பிரகாரம். சாயங்கால வேளை. காரை நிறுத்திவிட்டு கோயிலுக்குள் வந்தாள் அபர்ணா. சுற்றும் முற்றும் பார்த்தாள். அவளுடைய கண்கள் அந்த பெரியவரை தேடியது. அவள் எதிர்பார்த்தது வீண் போகவில்லை. கோபுர மாடத்தில் அமர்ந்திருந்த புறாக்களை ரசித்தபடி ஒரு பெரிய கருங்கல் தூணில் சாய்ந்து கொண்டு அமர்ந்திருந்தார். அவர் அபர்ணாவை கவனிக்கவில்லை. ஆனால் அபர்ணா அதை கவனித்து விட்டாள். வேகமாய் நடந்தாள். மெதுவாய் அழைத்தாள். சட்டென்று நிமிர்ந்தார் அருண். கண்கள் பணிக்க அவளை பார்த்தார். என்னம்மா? எங்க மம்மிக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம்? அன்னைக்கு எனக்கு எதிரே உங்களை யாருன்னே தெரியாதுன்னு மறுத்தவங்க வீட்டுக்கு போனதும் என்ன பண்ணினாங்க தெரியுமா? நிறுத்திவிட்டு தொடர்ந்தாள். ரூமுக்குள்ளே போய் கதவை சாத்திக்கிட்டு படுக்கையில் விழுந்து குமுறி குமுறி அழுதாங்க அங்கிள். இதுக்கு என்ன அர்த்தம்?
ஆர்வமாய் புருவத்தை உயர்த்தினாள். அர்த்தத்தை உங்க மம்மிக்கிட்டேயே போய் கேளுமா. அங்கிருந்து விறுவிறுவென்று நடக்கத் தொடங்கினார். பூரணி, உன் அன்பை நீ வெளியே காட்டிக்கொள்ளாவிட்டாலும் உனக்குள் நான் இன்னமும் இருக்கிறேன் என்பதை புரிய வைத்து விட்டாய். போதும் எனக்கு, இது போதும். அருணின் கண்களில் கண்ணீர் வழிந்தோடியது. ஆனந்த கண்ணீர் அது. சுவாரஸ்யமான கதைகளை கேட்க சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.